வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது BHEL. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலாக இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி பதினாலுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூவேஷன் செக் பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய டிடிஎம் அண்ட் பிஇன்னு பார்க்கும்போது ஓவர் வேல்யூட் அப்படின்னு காட்டுது. அதே சமயத்தில் ஒன் இயர் ஃபார்வர்டில் காட்டும்போது அண்டர் வேல்யூட்னு காட்டுது. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Below average of rate of return எடுக்கிறாங்க. Debt to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஏ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் எப்போ வந்து ஸ்டாக்னேட் ஆகுதோ கீழே இறங்குதோ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஏன்னா இது ஏறுனா இப்போதைக்கு புக் வேல்யூ பேஸ் பண்ணி கொஞ்சம் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அதே சமயத்தில் இந்த சைடு பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி அஞ்சுன்னு இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இந்த கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. இது டென்டேட்டிவாக இருக்கவும் வாய்ப்பு உண்டு. அதை நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதில் பேலன்ஸ் ஷீட்டை பார்க்கும்போது அசெட் வந்து பதினஞ்சு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு ஒன்று புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் எண்பத்தொம்போது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பதினேழு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் க்ரோத்தில் இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒன்று புள்ளி அஞ்சு அப்படிங்கிற லெவல்ல இவன் வந்து இருக்கிறான். இது போன தடவையை காட்டிலும் ஒரு எழுபது பைசா கூட. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒன்று புள்ளி நாலு எடுத்தா அதை வந்து இப்போ பீட் பண்ணியிருக்கிறான். இந்த பத்து வருஷத்துல இவன் வந்து ஹையஸ்டா எடுத்ததுன்னு பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி ஒன்பது. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுத்திருக்கிறான். இதை பீட் பண்ணும்போது இது நல்லா ஹைட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்படி கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ எட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூ சாரி ரெண்டாயிரம் கோடி ரூபா கிட்ட, நான் தோராயிரமா சொல்லிடுறேன், நான் ரொம்ப அக்யூரேட்டா போல, ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபா, இங்கே ஏழு இங்கே ஒன்பது இருக்கு. ஸோ இப்போ ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு தோராயிரமா. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி எழுபது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு ரூபா பத்து பைசா கூடி ஒரு ரூபா ஐம்பது பைசா அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் நம்ம பார்க்கும்போது ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று புள்ளி அஞ்சுன்னு ஸ்டாக்னேட் ஆயிட்டு இருக்கு.
இது டவுன் சைடுல ஸ்டாக்னேட் ஆச்சுனாக்க மேலே பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மேலே அப் ட்ரெண்ட்ல ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா கீழே கரெக்டாக கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த இடத்துல இன்னொரு லாஜிக்கை நம்ம பார்க்கணும். இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், அதனால கரெக்ஷனுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட இருக்கும், வெயிட்டேஜ் கூட கொடுத்துக்கிறோம். அப்போ மேலே ஏறுமா அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல தடாலடியா வந்து ஒரு ரூபா பத்து பைசா வந்து இந்த குவார்ட்டருக்கு இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறதுனால அதுக்கான ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டை ஒரு பாதி தூரம் ஏறிட்டு அதுக்கப்புறம் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. அடுத்த குவார்ட்டருக்கான ரிசல்ட் என்னவா இருக்குமோ அந்த இடத்துல ஒரு பாதி தூரத்தில் நின்றுக்கிட்டு தென் சப்சிக்வெண்ட்டாக ரிசல்ட் வந்தோடனே கீழேயா மேலேயாங்கிறத டிசைட் பண்ணுவாங்க. அதை நம்ம வந்து சார்ட்ல நம்ம பார்ப்போம். இப்போ இவன்ட்ட ஒரு பேட்டர்ன் இருக்கு. என்ன பேட்டர்ன் இருக்குன்னா மார்ச் மாசம் ஃபுல்லாவே வந்து ஒன் ஒரு ரூபா ஒரு ரூபாயை தாண்டி இபிஎஸ் எடுத்துடலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒன்று புள்ளி அஞ்சு, அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்று புள்ளி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒன்று புள்ளி எட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டு புள்ளி ஆறு. இப்போ பார்த்தோம்னா மார்ச் மாசம் மார்ச் மாசம் ஃபுல்லாவே வந்து ஒன்னை தாண்டி ஹோல் நம்பர்ல நல்லா பூஸ்ட் எடுத்துடுறான். அது டிசம்பரை காட்டிலும் நல்லா பூஸ்ட் இருக்குங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இப்போ டிசம்பர் வந்து இந்த தடவை டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல ஒரு ரூபா பத்து பைசா கூட எடுத்திருக்கிறான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மைனஸ் பாயிண்ட் ஃபோர்ல இருந்து ஒன் பாயிண்ட் ஃபோருக்கு அப்படியே ஜம்ப் ஆயிருக்கிறான். இது கூடவே பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட கூடவே இருக்கும், கிட்டத்தட்ட நானூறு பர்சன்ட் கிட்டக்க கூட இருக்கும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒன்னு பாயிண்ட் ஒன்னுன்னு இருந்தது வந்து மார்ச் மாசத்துக்கு ஒன் பாயிண்ட் எயிட்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டிசம்பர் டேட்டா நமக்கு கிடைக்கல. ஸோ இப்போ இந்த மாதிரி வரும்போது டிசம்பரை காட்டிலும் மார்ச்ல கூட எடுக்கிறான் அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் இருக்கு. மார்ச்சுக்கு அப்புறம் ஜூன் மாசம் என்ன எடுக்கிறான், அடுத்த பேட்டர்ன் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மார்ச்சுக்கு அப்புறம் ஜூன் மாசம் அப்படியே நெகட்டிவ் ரிசல்ட்டுக்குள்ள போயிருக்கிறான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன ஆகுது, அப்பவும் மைனஸ் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்ல ஒன்னு புள்ளி எட்டுன்னு எடுத்தவன் ஜூன் மாசத்துக்கு மைனஸ் ஒன்னுன்னு போயிருக்கிறான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டு புள்ளி ஆறுன்னு எடுத்தவன் பாயிண்ட் ஃபைவ் மைனஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு ஜூன் மாசத்துக்கு போயிருக்கிறான். அப்ப நமக்கு என்ன பேட்டர்ன் ஆகுது, டிசம்பர் லோல வரும்போது மார்ச் மாசத்துக்கு பூஸ்ட் ஆகுறான், ஜூன் மாசத்துக்கு மைனஸுக்குள்ள போய் நிற்கிறான், இல்லாட்டி மார்ச்சை காட்டிலும் கம்மியா வருதுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இந்த பேட்டர்ன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் ரிஃப்ளெக்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இப்போ வந்து இந்த குவார்டர்லி பூஸ்ட்டுக்கு ஒரு ஒரு பாதி தூரம் ஏறிட்டு அதுக்கப்புறம் ஒரு கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கோ இல்லாட்டி பாதி தூரம் இறங்கிட்டு ஏறினதுல பாதி இறங்கிட்டு நின்றுக்கிட்டு இவன் உண்மையிலேயே அந்த பேட்டர்ன் ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பேட்டர்ன் பிரீச் ஆச்சு அப்படின்னு சொன்னா நல்லாவே பாசிட்டிவ் மூவ்மெண்ட் அப்சைட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த இதை மனசுக்குள்ள வச்சுக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தெட்டு பர்சன்ட் குறைச்சு வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி எழுபத்தி ஒன்பது பர்சன்ட் குறைச்சு வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போடுறோம்.
இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ எழுபத்தி ஒன்றுன்னு இருக்கு, ஃபேர் ப்ரைஸ் ஐம்பது, கரண்ட் ப்ரைஸ் ரெண்டு புள்ளி அம் சாரி இரநூத்தம்பது, கரண்ட் ப்ரைஸ் இரநூத்தம்பது, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ நாலு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சுன்னு இருக்கு, கிட்டத்தட்ட அஞ்சுன்னு வச்சுக்கலாம். இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஏன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு நம்ம ரெசிஸ்டன்ஸாக வச்சிருப்போம், அதை பிரேக் பண்ணி போச்சுன்னா அஞ்சுக்குள்ளே வெளியில வந்துடும், நாலு புள்ளி அஞ்சு அஞ்சுக்குள்ளே வெளியில வரணும் அப்படிங்கிறது நம்மளுடைய தீமா இருக்கும். இது என்னுடைய ஸ்ட்ராட்டஜி என்னுடைய ஸ்ட்ராட்டஜி. ஸோ இப்போ இங்கே வந்து நமக்கு expensive valuation, already P E expensive valuation. இப்போ இது மேலே ஏறுனா புக் வேல்யூவில் மாத்திரம் தான் நமக்கு ஸ்கோப் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கணும். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஆறுன்னு இருக்கு, அதை ஆவரேஜ் பண்ணினோம்னா பாயிண்ட் ஃபோர். அப்போ இந்த பாயிண்ட் ஃபோர் அப்படிங்கும்போது இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன், இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன். இதை காட்டிலும் கம்மியாக எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதை காட்டிலும் கூட எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இது மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத ஒரு ஜென்ரலாக நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ நம்ம அப்ளிகேஷன்ஸ்குள்ள வரும்போது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது மைனஸ் பாயிண்ட் சிக்ஸ். அப்போ இந்த தடவை அவன் பாசிட்டிவ் ரிசல்ட் எடுத்தாலே நல்ல பெரிய லெவலுக்குள்ள போகும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். நல்ல க்ரோத் பாயிண்ட் கிடைக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அதே சமயத்துல கியூ ஃபோரோட ரிசல்ட்டை கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் ரிசல்ட்டை மாத்திரமே எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க அது வந்து நிறையவே கம்மியாகுது. ஸோ இப்போ இந்த மிஸ்மேட்ச் இருக்கிறதுனால பாதி தூரம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்னு, ஸோ ஒரு பாதி தூரம் நான் சொல்றது ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம சொல்றது ஒரு பாதி தூரம்னு வச்சுக்கோம். பாதி தூரம் ஏறிட்டு அடுத்த குவார்டருடைய ரிசல்ட்டுக்காக அங்கனக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அடுத்த குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வந்த உடனே இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ நமக்கு வந்து எவ்வளோ தூரத்துக்கான வேரியேஷன்ஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு பத்துல இருந்து பதினாறு பர்சன்ட் மேலேயும் கீழேயும் இவன் வேரியேஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கலாம். அடுத்த குவார்டர் கண்டிப்பா மார்க்கெட்டர்ஸ் நெகட்டிவா வரும்னு ஃபீல் பண்ணினாங்கன்னாக்க இவன் ஏறினதுல இருந்து ஒரு செவன்டி பர்சன்ட் இறக்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த புரிதலை நம்ம வந்து எடுத்து வச்சுக்குவோம். ஏன் செவன்டி பர்சன்ட் சொல்றேன்னாக்க ஆவரேஜுக்கும் கியூ ஃபோருக்கும் ஆன க்ரோத் வந்து பார்த்தோம்னா நெகட்டிவா செவன்டி த்ரீ பர்சன்ட் இருக்கு. அதனால இந்த ரேஞ்சுக்குள்ள இவன் வந்து கரெக்ஷன் எங்க வேணாலும் எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இவன் நார்மல் ட்ரெண்டில் இந்த இபிஎஸோட டிடிஎம் அதோடைய க்ரோத் ஆஸ்பெக்ட்ல, டிடிஎம் உடைய இன்க்ரிமெண்டல் ஆர் டிக்ரிமெண்டல் அதோடைய க்ரோத் ஆஸ்பெக்ட்ல நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய பிரைஸ் ரேஞ்சு புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் எழுபத்தி ஒன்னுலேருந்து நூற்றி ஒன்று. இப்போ இதை தாண்டி தான் டபுள் சைடு போய்கிட்டு இருக்கிறான். இவனோட நம்மளோட எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். இப்போ சார்ட்ல வந்து பிபி ஜோன் நான் எடுத்திருக்கிறேன், அப்புறம் ஆர் ஒன் ஆர் டூ வரைக்கும் எடுத்திருக்கிறேன். இப்போ பிபி ஜோன்ல பாட்டம் லைன்ங்கிறது நூத்தி இருபத்தி ஆறுலேருந்து நூத்தி முப்பத்தி அஞ்சு, பிரேக் பாயிண்ட் நூத்தி அறுபத்தெட்டுலேருந்து நூத்தி எழுபத்தி எட்டு, பிரேக் பாயிண்டோடைய டாப் இரநூத்தி பதினெட்டுல இருந்து இரநூத்தி முப்பது, ஆர் ஒன் இரநூத்தி எழுபத்தி ஏழுல இருந்து இரநூத்தி தொண்ணூத்தி ஆறு, ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு, ஆர் டூ நானூத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நானூத்தி இருபத்தி நாலு.
இப்போ இந்த குவார்ட்டருக்கு என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இவன் ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னா ஜூலை மாசத்துக்கு மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு கீழே வந்து பிரேக் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுத்துட்டு மேலே ஏறுறான். அப்ப மேலே ஏறுறான் அப்படிங்கும்போது நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பாதி தூரம் ஏறிட்டு இவன் அப்படி நின்னுக்குவான்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படி பாதி தூரம் ஏறிக்கிட்டு இவன் இரநூத்தி ஐம்பது வரைக்கும், இரநூத்தி ஐம்பதுல இப்ப கரண்ட் பிரைஸ் இருக்கிறான். இதுல வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுன்னு வரும் நமக்கு. இந்த இடத்துல இரநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுன்னு வரும். இந்த ஆர் ஒன், அதாவது இந்த குவார்டரோட இபிஎஸ் ஓட டிடிஎம்னு எடுத்தோம்னா இரநூத்தி ஐம்பத்தி ஒண்ணு ஆர் ஒன். அப்ப அந்த இரநூத்தி ஐம்பத்தி ஒண்ணு வரைக்கும் போயிட்டு அவன் அங்கனுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருப்பான். இந்த பிபியோட டாப் டாப்ல இருந்து, டாப்ங்கிறது இரநூத்தி பதினெட்டு டு இரநூத்தி முப்பது, இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இரநூத்தி ஐம்பத்தி ஒண்ணு அப்படின்னாக்க இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சப்போஸ் மார்க்கெட்டர் ஃபீல் பண்ணி உடைச்சு போறாங்கன்னா ஆர் ஒன் வரைக்குமான வாய்ப்பு இருக்கும். அப்படி ஆர் ஒன் வரைக்கும் ஏறினா அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்படி சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சம்டைம்ஸ் இங்க வரைக்கும் வந்துட்டு கூட இங்க போகலாம். அதுக்கப்புறமா குவார்டர்லி ரிசல்ட், ஆக்சுவல் ரிசல்ட் வந்த உடனே எவ்வளோ தூரம் பூஸ்ட் ஆயிருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு இவன் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த ஆர் டூங்கிறது மோஸ்ட்லி ஆனுவலைஸ்டாக வச்சுக்கணும், குவார்டர்லி ரிசல்ட்டாக வச்சுக்கூடாது. ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இருக்கும். சப்போஸ் இவன் வந்து இங்கே எகைன் திருப்பி நம்ம பேட்டர்ன் பிரகாரம் நெகட்டிவ் தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க பிபியோட பி பிரேக் பாயிண்ட்டை உடைச்சு எவ்வளோ சொதப்பி இருக்கிறானோ அவ்வளோ தூரத்துக்கு கீழே வந்து கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி வந்ததுன்னா பிபியோட பாட்டம் டச் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதாவது பாயிண்ட் சிக்ஸை காட்டிலும் இவன் கீழே மைனஸ்ல எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா பிபியோட பாட்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை இந்த ரேஞ்சுக்குள்ளேயே மெயின்டைன் பண்றான்னா பிரேக் பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.